உலகம் அழிய போகிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து சிவன், முருகன், அகத்தியர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவேன்னு சொல்கிறீங்களே, அகத்தியர்கிட்ட கலியுகம் உண்டா?
ம்.
கலியுகம் வருமா?
நீ சொன்ன மாதிரி பூகம்பம், பேரதிர்ச்சி, இடர் இன்னல்கள் அப்படி எப்படி வரும், என்ன செய்வோம், அதை பற்றி விளக்கம் வந்து அகத்திய பெருமான்ட்ட கேட்க கேட்க கேட்கணுமா?
கேளுங்க ஐயா. ஆமாய்யா.
கேட்டுருவோம்.
யாம் சிவமகா வாலை சித்த நிலையிலிருந்து சபை ஆசானுக்கு ஆசிகளும்.
உலகமெங்கிலும் வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு கோவில்பட்டி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் அகஸ்திய மகா சித்த சபை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க அவங்கள சந்திப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர் ஐயா?
என் பேர் ஜெயக்குமார் என்ற சீனிவாசக பெருமாள். இறைவனால் சூட்டப்பட்ட நாமம் வந்து சிவமகா வாலை சித்தர்.
சிவமகா வாலைச்சித்தர் ஐயா. இந்த உங்களுடைய சித்த சபையினுடைய பெயர் என்ன ஐயா?
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
ஐயா, நான் வந்து உங்கள் சித்த சபையை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
நீங்கள் முப்பது முப்பத்தி முக்கோடி சித்தர்களோடையும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
ம்.
அவங்க எல்லாம் உங்களுடைய சித்த சபையில் தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுடைய அந்த கட்டளைப்படி தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
ம். ம். ம்.
அது என்னய்யா?
ம்.
அது எப்படி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க?
ம்.
முருகர் தான் இங்கே பே இருக்கார் அப்படின்லாம் சொல்கிறீங்க, சிவன் இருக்காருன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
அது என்ன, எப்படி அப்படிங்கிறத ஒரு விளக்கம் சொல்லுங்க ஐயா.
அதாவது இது வந்து கலியுக தேவ சித்த சபை என்கின்ற அந்த நாமத்தில் தொடங்கப்பட்டு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைக்காக கொடுக்கப்பட்ட சபை இது. ஜென்மா ஜென்மமாக சித்தர்களோட பயணப்பட்ட நிலைக்காக கொடுக்கப்பட்ட சபை இது. இதோட வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, யுகமறியா சித்தர் சிவமகா வாலை சித்தர்னு எந்த எதுலேயும் வரலை. எந்த புராண இதிகாசங்களில் எதுலேயுமே அவரோட நாமங்கள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் எங்களுக்கு சிவபெருமானாலையும் அகத்திய பெருமானாலையும் முருகப்பெருமானாலையும் முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களாலையும் உணர்த்தப்பட்டு சொல்லப்பட்டு இருக்குது. அவர் பதினோராயிரம் யுகமாக பாதாள லோகத்தில் கங்கை நீர் சூழ தவம் இருக்கிற ஒரு ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலை கொண்ட சித்தர்னு சொல்லுதாங்க. அவரோட ஆற்றலுக்கு அளப்பரிய ஆற்றல், அளவே இல்லாத ஆற்றல்னு சொல்லுதாங்க. எல்லா ஆற்றலையும் உள்ளடக்கிய சித்தர் அப்படின்னு சொல்லுதாங்க. அந்த சித்தரோட பிம்பமாக வந்து அவதாரமாக வந்து என்னைய வந்து குறிப்பிடுதாங்க. அது எப்படி குறிப்பிடுதாங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்ட, யாருக்கு இது வரைக்கும் இப்படி நூல் கொடுக்கப்படலை, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அப்படிங்கிறத ஒரு அற்புதமான பொக்கிஷம். அது சிவப்புதையல்னு சொல்லலாம்.
என்ன நூலையா அது எப்படி இருக்கோ அதை பார்க்க முடியுமா?
ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அப்படின்னு சிவபெருமான் வச்ச நாமம். அதை முருகப்பெருமான் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம திரட்டு அப்படின்னு மாற்றி வச்சுருக்காங்க. அந்த நூல் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கண்ணால் பார்க்க முடியாது, அதோட தொட்டு உணர முடியாது. அப்படி ஒரு ஒரு ஆற்றல் மிகுந்த, தெய்வீக ஆற்றல் மிகுந்த நூல். அது வந்து ஒரு இறை சூட்சமம். அது தேவர்கள் சித்தர்கள் சூழ்ந்து இருக்கிற நூல். இப்போ எங்களை மாதிரி உள்ள அந்த சித்த நிலை அடைஞ்ச சீடர்கள் கண்களுக்கு அந்த நூல் ஒரு சில நேரங்களில் காமிப்பாங்க. அதோட ஆற்றலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதோட ஆற்றல் எப்படின்னா, அது பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அத்தகைய அந்த நிலைக்காக அகத்திய பெருமான் சிவத்திடம் வேண்ட சிவனோட எலும்பு மஜ்ஜை அத்தனை நிலைகளும் இருந்து அந்த நூல் வந்து வார்த்தெடுக்கப்பட்டு சிவனோட நெற்றிக்கண் வழியாக தீப்பிழம்பாக வந்து அந்த தீப்பிழம்பு வந்து அதை அதை தாங்கக்கூடிய ஆற்றல் வந்து அகத்திய பெருமான் ஒருவருக்கு தான் உண்டு. அப்படிங்கிறதுனால அவர் திரு திருக்கரங்கரில் அந்த அந்த அக்னி ஜுவாலைய, அந்த அக்னி பந்தை, அந்த அக்னி நிலையை தாங்கி அதை அடுத்து தாங்கக்கூடிய அறு அறு பொறிகளில் இருந்து வந்த ஆறு முருகப்பெருமான் தான் அடுத்து அந்த வெப்பத்தை ஆசீர்வதித்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்து கலியுகம் மாறுகின்ற நிலைக்காக, நல்நிலைக்காக, நல் நல் யுகம் வர வரப்போகின்ற அத்தகைய நிலைக்காக இந்த நூல் வந்து பரிசாக கொடுக்கப்பட்ட நூல். இந்த நூல் மாதிரி தேவேந்திரன் கையில் கூட நூல் இது வரைக்கும் கொடுக்கப்படலைன்னு சொல்லுதாங்க. இனிமேலும் யாருக்கும் கொடுக்கப்படாத நூலுன்னு சொல்லுதாங்க. இதோட ஆற்றல் எப்படின்னா, இந்த நூலில் இருந்து அந்த நூல் வந்து என்னுடைய சரீரம், அதாவது சூட்சமத்தில் எனக்குள்ளே இருக்கதா வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து என்னையை நம்பி நாடி வந்து என்னோட வழியில், அதாவது அகத்தியரோட வழியில், சிவத்தோட வழியில், திருமுருகன் வழியில், இறை வழியில் பயணப்படுகின்ற சீடர்கள் தன்னலமில்லாத காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளை வந்து தாழ்த்தி முழுவதுமாக வந்து அதை நீர்த்து போக வைக்கணும்னா கொஞ்சம் கால அவகாசங்கள் தேவைப்படும். சித்த நிலை அடைஞ்ச சீடர்கள் திருவடியை சரணடைஞ்சு எனக்குள்ள எல்லா எல்லா இறை ஆற்றல்களும் இருக்குது, அந்த சிவமகா வாழை சித்தனோட ஆற்றல் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்பி நான் போகிற வழியில், நான் போகிற பயணம் வந்து சிவப்பயணம், அது சித்த பயணம், அது அகத்தியரோட அற்புதமான அத்தகைய அருளடி தொடர்ந்து பயணிக்கின்ற பயணம். அந்த பயணத்துக்கு நான் பட்ட இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், எண்ணிலடங்கா வேதனை நிலைகளை கடந்து நான் சென்ற வழியிலே அந்த நூல் வந்து பகிரப்பட்டு கொடுக்கப்பட்டு இந்த கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கப்பட்டு சிவபெருமானால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற திருநாமம் எண்ணிலடங்கா நாமங்களை சித்தர்கள் திருவனம், திருக்காடு, சித்தர்வனம், சித்தர்காடு, தர்மசாலை, தவசாலை, சிவசாலை, சிவவனம், சித்தவனம் என்கின்ற கோடான கோடி நாமங்களை அத்தகைய ஜீவ ஏடுகளின் வழியாக ஆங்காங்கே சித்தர்கள் உரைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
நான் பயணப்பட்டது வந்து ஜீவ நாடிகள் வழியாக இத்தனை வருடங்களாக சொல்லும் இடங்கள்லாம் செல்லும் இடங்க அவங்க சித்தர்கள் காட்டும் இடங்கள்லாம் சென்று தவம் செஞ்சு இந்த அற்புதமான ஆற்றல் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் வழங்கப்பட்டது. அந்த நூலை வந்து சொன்ன மாதிரி பார்க்க முடியாது, தொட முடியாது, உணர முடியாது. ஆனால் அந்த நூலோட மாண்பு எப்படின்னா, அதற்கு ஈடான நூல் உலகத்தில் இல்லைன்னு சொல்லுதாங்க, பிரபஞ்சத்தில் இல்லைன்னு சொல்லுதாங்க, அது பிரபஞ்ச திரட்டு அப்படின்னு கூட சொல்லுதாங்க. அதில் இதிகாச புராணங்கள்ல இருந்து அத்துணை நிலைகளும் அந்த நூலுக்குள் அடக்கம். யாருக்கு பகிரப்படணுமோ யாருக்கு தெரிவிக்கணுமோ அந்த நூல் பேசும். இப்போ அந்த நூல் எனக்குள்ளே இருக்கிற நூலை எப்படி சித்தர்கள் அந்த அந்த நூலை சீடர்களுக்கு போகுதுன்னா, சரணடைஞ்சு நின்று வழியில் பயணப்பட்டு நான் இந்த நான் சென்ற ப வழியில் அவங்களும் வந்து என்னை வரையில் சரணாகதி அடையில் அவங்களுக்கு அந்த அந்த சிவமகா வாலைச்சித்தனோட புண்ணிய ஆற்றல்ல இருந்து அவங்களுக்கு ஆற்றல் பகிரப்பட்டு புண்ணியம் பகிரப்பட்டு அவங்களோட வினைகள் வேற இருக்கப்பட்டு அவங்களுக்கு சித்த நிலை கொடுத்து அந்த நூலை வந்து அவங்களுக்கு பகிரப்படுது. இப்போ நான் கூப்பிடையில் அவங்களுக்குள்ளே இருந்து வந்து சித்தர்கள், தேவர்கள், தேவாதி தேவர்கள், மகான்கள், ம இறை சேவை செய்த மன்னர்கள் அத்துணை புனித நிலைகளையும் கூப்பிட்டு அழைத்து பேச எத்தகைய நேரத்திலும் அழைத்து பேசுகின்ற அற்புதமான அத்தகைய வரத்தினை அகத்திய பெருமான் வேண்டி சிவபெருமானிடம் வேண்டி பெற்றுக் கொடுத்த திருச்சபையாகும். எந்த நேரத்தில் எந்த சித்தரை வேணாலும் அந்த நூல் வளர்ந்த நிலைகள் வேறு, எந்த நேரத்தில் எந்த சித்தர்கள் தேவர்களை வேணாலும் கூப்பிட்டு பேசலாம் அப்படிங்கிறத ஒரு அனுமதியை கொடுத்துருக்காங்க. அந்த நூலின் மாண்பு தரி கருதி, அதனுடைய மகத்துவம் க கருதி, அதனோட புனிதத்தன்மை கருதி, அது சிவபெருமான் கொடுக்கையிலே அதோட மாண்பு கெடாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்த நூல். அதனால் அது மாண்பு கெடாமல் நாங்கள் அதை வச்சு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நூலுக்கு அஷ்டதிக்கு பாலகர்கள், கஜங்கள், நாகங்கள் காவல் காக்கு. மகாவிஷ்ணுவோட பத்து அவதார நிலைகள் சுழல் முறையில் காவல் இருக்கின்ற நூல் இது. முருகப்பெருமானோட அத்தகைய சடாட்சர சரவணபவ சக்கரம் மேல் சுழலுகின்ற நூல் இது. இப்படி ஏகப்பட்ட எண்ணிக்கையில் உள்ள பாதுகாப்பு நிலைகள் போடப்பட்டு எந்த சூட்சம அந்த சக்திகளிடமும் இருந்தும் அந்த நூலை நெருங்கா வண்ணம் அருட்காவல் திருக்காவல் போடப்பட்டு அற்புதமாக அதன் பயணம் வந்து இப்பொழுது தொடங்கி அந்த பாருலகம் அறிகின்றபடியாக இந்த பிரபஞ்சம் அறிகின்றபடியாக அதன் பயணம் வந்து தொடங்கிவிட்டது. அந்த தருணத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஐயா, இப்போ அந்த நூல் வந்து இவ்வளவு மகத்துவம் பெற்றது, பெருமை பெற்றது அப்படின்னு சொல்லிங்களே, அதனால் மக்களுக்கு என்ன நன்மை ஐயா?
ம் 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 இந்த நூல் வந்து எங்களுக்கு நம்பி வர்ற சீடர்கள் ஞான மார்க்கத்தில் போக புராண இதிகாச அந்த நிலைகளில் உள்ள விஷயங்களை கேட்ட தெரிஞ்சுக்கிட தேவர்களை சித்தர்களை கூப்பிட்டு அவங்க அவங்க காட்டுற வழியில் பயணப்படுறதுக்கு இது ஒரு ஞான பொக்கிஷமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நூலில் இந்த சிவமகா வாலைச்சித்தனை பற்றி புகழ், சிவபெருமானை பற்றி, முருகனை பற்றி, தேவர்களை பற்றி புகழ்பாடும் நூல் அது. அதை நாங்கள் எப்படி வரத சீ வரத மக்களுக்கும் அது பயன்படணும்னு திருப்பி அகத்திய பெருமானும் சிவமகா வாலைச்சித்தனோட ஆற்றலும் பணிஞ்சு கேட்க சிவபெருமான் வந்து சரி அதை வினைகள் தீர்க்கும். கலியுகத்தில் மக்கள் எத்தனையோ கஷ்ட நிலைகளில் இருக்காங்க, ஊழ் வினை கர்ம வினையால். ஆன்மீக கேள்விகளுக்கு எந்த விஷயங்களும் கிடையாது. அவங்களோட ஊழ் வினை கர்ம வினைகள் நிலையில் அவங்கள படுத துயரங்கள் துன்பங்கள் அது ஊழ்வினைன்னா அது அது எல்லா பணியும் செய்யும். அது அது கடன் தொல்லை, பிரச்சனைகள், உடல் உபாதைகள், எல்லா விஷயங்களும் அதில் வரும். இல்லறத்தில் துன்ப நிலை, வியாபாரத்தில் தடங்கள், சொல்லும் செய்யும் தொழில் அனைத்து விஷயங்களிலும் தோல்வி என்ற நிலைகள், இதெல்லாம் எதனால் வருகிறது அப்படின்னு பார்க்கல, முன் ஜென்ம நிலைகளிலே செஞ் செஞ்ச அப்போ ஒரு மனிதன் பிறப்பெடுக்கிறதுக்கு அவன் செஞ்ச பாவங்களும் புண்ணியமும் தான் காரணமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் என்ன அறிஞ்ச விஷயம். அவங்க பிறப்பெடுக்கையில் அதனோட விளைவுகளாக அதனை நல் நிலைகள் வந்து புனித நிலைகள் வந்து சுப நிலைகளாகவும், அசுப நிலைகள் செஞ்சது வந்து பாவங்கள் செஞ்சது வந்து அது அசுப நிகழ்வாகவும் நடந்து அதன் விளைவாக இந்த கஷ்டங்கள்லாம் வருது அப்படிங்கிறத அந்த உணர்த்தி அந்த நூலில் இருந்து அதற்கு என்ன எப்படி அதிலிருந்து வெளிவர அப்படிங்கிறத விஷயத்தை சூட்சமத்தை சொல்லக்கூடிய நூல் இது. நம்பி வரையில் இந்த சிவசபையை நம்பி வந்து சரணாகதியோட நிற்கையில் அந்த நூல் வழிகாட்டும். அந்த நூலை வணங்கையில் இங்கே இறைவன் இருக்குதான், இறை நூல் தான் அப்படின்னு நம்பி வரக்கூடியவங்களும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் இந்த நூல் பக்கத்தில் வர முடியும், உட்கார முடியும், அதோட மாண்பு அறிய முடியும், மகத்துவம் அறிய முடியும், அதோட பயணப்பட்டு எங்களோடையும் பயணப்பட முடியும். அது மாண்பு தெரியாமல் மகத்துவம் தெரியாமல் வந்து அந்த நூல் பேசாது, சித்தர்கள் வந்து பதில் வராது. இப்படி ஒரு சூட்சம நிலை.
ஐயா, நீங்கள் இப்போ வந்து முப்பது முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்களும் வந்து இங்கே இருக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
நிறைய பேர் வந்து கலியுகம் வரப்போகுது, இந்த கலியுகத்தால் உலகம் அழிய போகிறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இதனால் நிறைய மக்கள் வந்து பீதியில் இருக்கிறாங்க.
ம்
உலகம் அழிஞ்சிருமா, நம்ம என்ன ஆகும் ஏதாகும், கலியுகத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படியெல்லாம் மக்கள் இருக்காங்கய்யா. நீங்கள் வந்து எல்லா சிவன், முருகன், அகத்தியர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவேன்னு சொல்கிறீங்களே, அகத்தியர்கிட்ட கலியுகம் உண்டா, கலியுகம் வருமா என்ன அப்படின்னு கேட்டு சொல்லுங்க.
ம் இல்லை, கலியுகம் மாறுமா, எப்போ மகா அந்த விஷயங்கள் அது வந்து கணக்கில்லாத விஷய காலநிலைகள் போகக்கூடிய விஷயங்கள், அதை பற்றியும் கேட்டுக்கிட்டு நீ சொன்ன மாதிரி பூகம்பம், பேரதிர்ச்சி, இடர் இன்னல்கள் அப்படி எப்படி வரும், என்ன செய்வோம், அதை பற்றி விளக்கம் வந்து அகத்திய பெருமான்ட்ட கேட்க கேட்க கேட்கணுமா?
ஆ ஆ கேளுங்க ஐயா. ஆமாய்யா.
கேட்டுருவோம். உணர்த்தப்பட்டிருந்தாலும் மகா குருட்ட வந்து அவங்களோட திருவாயில் இந்த உலக மக்களுக்காக அவர்கள் நல்வினை இருந்து இதை நம்பும் பட்சமாக இதை அகத்திய பெருமான் வாக்கா நினச்சி கேட்கறவங்க கூப்பிட்டவொடனே அகத்திய பெருமான் வந்து பேசுதாரு அப்படின்னு நம்ப நம்புதவங்களுக்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்தி, நம்பாமல் இருக்கிறவங்க அவங்களோட வினை ஊழ்வினை சம்மந்தப்பட்ட விஷயங்களை அப்படிங்கையும் தெரிவித்து, பெருமுனியை, பேராற்றல் கொண்ட முனியை, மகத்துவமிக்க மகாமுனியை, தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சிவமகா சித்தனை, பெருமகனை, பேராற்றல் கொண்டவனை பிரபஞ்ச மகா சபை கொடுத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத ஆசானை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து எம்பெருமானை சிவபெருமானை அழைத்து அற்புதமாக அமர வைத்து சிவகைலாய திருப்பணி நிகழ்த்தி காட்டிய அற்புதமான அத்தகைய முக்திகதி மோட்சகதி நற்கதி அருள செய்து அமர்ந்த அத்தகைய நிலை தன்னை சித்தன் திருக்கரங்களிலே கொடுத்து அற்புதமாக அத்தகைய திருப்பணியை ஆற்ற வைத்த அகத்தியம் எனும் அற்புதத்தை அழைத்து அருள் நூலிலே இருந்து பெருநூலிலே இருந்து பேராற்றல் மிக்க மகா நூலிலே இருந்து அருள அகத்தியமே வருக வருக என அகத்தியத்தை அற்புதத்தை பெருமகனை பேராற்றலை சங்கொலி முழங்க மங்கள சங்கொலி முழங்கி மங்கள சங்கொலி முழங்கி மகத்துவமிக்க அகத்தியனை வருக வருக என அகத்தியமே வருக, அற்புதனே வருக, பேராசானே வருக, பெருமகனே வள வருக, தலைமை மாமுனியே தவமுனியே வருக வருக என திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம்.
இரவும் பகலும் இனிதாக சந்தித்து பிரிகின்ற அற்புதமான அந்திமகா வேலைதனிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆற்றலினை பறைசாற்றும் நிலைக்காக அகத்தியன் அனுமதியோடு இருமுறையாக வந்து அமர்ந்து அற்புதமாய் சிவமகா வாலை சித்தனும் இறைமகா சூட்சம நூல் தாங்கிய சீடனும் அமர்ந்திருக்க ஆற்றலாய் பறைசாற்றும் சாதன வழி நாயகனாக வினா தொடுக்கின்ற சீடனே யாம் சிவமகா வாலை சித்த நிலையிலிருந்து சபை ஆசானுக்கு ஆசிகளும் பறைசாற்றும் நிலை சாதன வழி உரிமையாளனாக வந்து அமர்ந்து எமை வினா தொடுக்க வினவி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனே யாம் அகத்தியன் நல்ல ஆசிகள் யாவருக்கும் வழங்கி அற்புதமான நடந்து கொண்டிருக்கும் பேராற்றல் கொண்ட யுகங்கள் யுகங்கள் பதினோராயிரம் யுகங்கள் கடந்து ஆற்றலாய் தவம் கண்ட சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத யுகம் காணா சித்தனது ஆற்றலால் பெற்ற இறைமகா சூட்சம நூல் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத இந்நூலின் மூலமாக அகத்தியன் யாம் தொடுத்த வினாவிற்கு விடை பகிர்கின்றோம். கலியுகத்திற்கு கலியுகம் என்றால் என்ன? இக்கலியுகம் மாறும் நிலை என்ன? மாறுகின்ற நிலையின் பால் இக்கலியுகம் அழியுமா? உலகம் பேராற்றலை சந்திக்குமா? பேராற்றலை சந்தித்து அவ்வாற்றலின் மூலம் அழிவை சந்திக்குமா என்று தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் நேரடியாக கூறும் விடை இது. கலியுகத்தில் எவரும் காணா அற்புத நிலை. சித்தன் அழைக்க சீடன் சரீரத்திலிருந்து சிவபெருமானால் தாரை வார்த்து கொடுக்கப்பட்ட அற்புதமான இச்சூட்சம நூலினை திருமுருகப் பெருமான் தாங்கி அகத்தியன் கையில் கொடுத்து ஆற்றலாக சித்தன் சரீரத்தோடு இணைந்த சீடர்களுக்கு பகிரப்படும் இந்நூல்தனை தாங்கும் சீடனுக்கும் யாம் அகத்தியன் ஆசி கொடுத்து அற்புதமாய் நடைபெறும் கலியுகம் மாறும் நிச்சயமாக, மாறும் கலியுகம் நிச்சயமாக. அது எவ்வாறு என்ற வினாவிற்கு சூட்சமமாய் விடைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. கலியுகத்தில் நல்நிலைகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள், சித்தர்கள் அடிபணிந்து சித்தர்கள் அடிபணிந்து சிவபெருமானை வணங்கி அவர்கள் சிரஞ்சீவியாய் அமர்ந்த தலங்களுக்கெல்லாம் மானிடர்கள் படையெடுக்கின்ற இந்நிலையே கலியுக மாற்றத்தின் முதல் நிலை. இது எத்தகைய யுகத்திலும் நடைபெறா அற்புதமான அந்நிலை கலியுகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் திருமுருகப் பெருமானுடைய ஆற்றலினால், அவன் ஏற்ற அரசாட்சியினால் கலியுகம் படிப்படியாக மாற துவங்கி இருக்கின்றது என்பதை நல் இறை ஆன்ம ஈக சீடர்கள், தொண்டர்கள், சேவையாளர்கள், இறை அன்பர்கள் அறிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அறிந்த ஆன்றோர் சான்றோர்களை எல்லாம் நேரடியாக சென்று இத்தகைய வினாக்களை தொடுத்து அவ்வினாக்களுக்குரிய விடைகளை அவர்கள் சுய அறிவு நிலையிலிருந்து பெற்ற சாதன நிலையின் உரிமையாளனே அகத்தியனை நேராக காண்கின்ற அற்புத பேறு பெற்ற இத்தகைய பறைசாற்றும் சாதன நிலையினை தன் கையில் வைத்து இன்று வந்து பிரபஞ்ச மகா சபையிலே அமர்கின்ற நல்ல ஆசி பெறுகின்ற மானிடனாக யாம் உமக் உம்மையும் ஆசீர்வதித்து அற்புதமாய் கடந்து வந்த காலங்கள், இயற்கையினுடைய சீற்றங்கள், பிணிகளினுடைய கோர தாண்டவங்கள், ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத அற்புதமான ஆற்றல் தாங்கியிருக்கின்ற திருமுருகப் பெருமான் தன் அரசாட்சியை தன் கரத்தில் எடுத்த பொழுது எழுந்ததே ஒரு மரண ஓலம் உலகமெங்கும். உலகத்தை ஸ்தம்பிக்க வைத்து ஒவ்வொருவனும் நான் நான் என்ற நிலையிலிருந்து அவன் வேறறுந்து அகம்பாவம் அகம் என்கின்ற நிலையிலிருந்து அவன் தன்னை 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 பாதுகாக்க அலைந்தான் உலகமெங்கும். சூட்சமமாக ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு எங்கு மரணத்திலிருந்து விடுபடுவோம், என்னால் மரணம் எம்மை வந்து தாக்கும் என்று உலகமே அஞ்சு நின்றதே ஒரு பிணி கோர தாண்டவத்தால். அது கலியுக மாற்றத்தின் இரண்டாவது நிலை. தேடி அலைந்தது முதல் நிலை, கலியுக மாற்றத்தின் இரண்டாவது நிலை. இதுபோன்று ஆங்காங்கு இயற்கை பிரளய நிலைகள் ஏற்படுமே தவிர எவர் எவரெல்லாம் இறை ஆன்மீக நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு தனக்குள் இருக்கக்கூடிய அகம்பாவ நிலையினால் காம குரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற இந்நிலையினால் ஒருவன் சீரழிந்து அவனும் சீரழிந்து தன்னை சார்ந்தவர்களையும் சீரழித்து கலியுகத்திலே நல்நிலைக்கு மாற்றாக பயணப்படுகின்ற மானிடர்களால் இப்புதையலின் மூலம் ஞான நிலைகளை நாடி வருவோருக்கு, சபையினை நாடி வருவோருக்கு ஞான நிலையினை கற்றுக் கொடுத்து அவர் அவர்களின் மூலமாக இறை ஆன்மீக உண்மை நிலை பரப்புகின்ற அத்தகைய பணிதனை சித்தன் கையாண்டு கொண்டிருக்கின்றான். சித்தனை அடிபணிந்த சீடர்கள் மூலமாக இறை சூட்சம நூலோடு பயணப்படுகின்ற சீடர்களாலும் அது கையாளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அத்தகைய நிலையிலே சித்தனோடும் சீடனோடும் இணையாக துணையாக வருகின்ற சீடர்களின் பால், அவர்கள் முயற்சிகளின் பால் அற்புதமாக கலியுக மாற்றம் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முத்தாய்ப்பாக இச்சபையினை சிவபெருமான் அமைத்து கைலாய திருப்பணிதனை மேற்கொள்கின்ற அற்புதமான பணிதனை சிவசபை ஆசானுக்கு சூட்சமமாக அளித்து அவனை தாங்குகின்ற சீடர்களின் மூலமாகவும் அத்தகைய நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற நிலைதனை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். அதற்கு யாம் அகத்தியன் ஒன்றாக அமர்ந்து அத்துணை சித்தர் பெருமக்களோடும் உரையாடல் நடத்தி இச்சபை நோக்கி வருகின்ற மானிடர்கள் மூலமாக கலியுக மாற்றத்தை தொடங்கிவிட்டோம் என்கின்ற சூளுரையை அகத்தியன் இத்தகைய தருவாயிலே இந்நாளிகை பொழுதில் யாம் விளக்குகின்றோம். ஆற்றலாக இறைநிலையிலிருந்து மாற்றம் கொண்ட பிரதேசங்களெல்லாம் பஞ்சபூத ஆற்றலுக்கு உட்பட்டு அழிந்து போய் நின்றதே, அதுவும் கலியுக மாற்றத்தின் நிலை. இதுபோன்று ஆங்காங்கு இயற்கை பிரளயங்கள் ஏற்படுமே தவிர, பஞ்சபூதங்களால் இயற்கை பிரளயங்கள் ஏற்படுமே தவிர உலகம் முற்றிலுமாக ஒரு காலும் அழியாது என்று, முற்றிலுமாக அழியாது என்று அகத்தியன் கால தேவனை முன்வைத்து, பிரபஞ்ச மகா சிவபெருமானை முன்வைத்து, திருமுருகப் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கியாம் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு காலும் உலகம் பேரிடரை சந்திக்குமே ஒழிய ஒரு காலும் உலகம் முற்றிலுமாக அழிகின்ற நிலை என்பது இல்லை. ஆனால் இத்தகைய அழிவுகளின் பால் மானிடன் தன்னை தான் உணர்ந்து கொண்டு தான் கடைபிடிக்கக்கூடிய அறநெறிகள், நீதி நெறிமுறைகள், ஓர் மானிடன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற அறநெறிகளை கற்றுக்கொள்வதன் மூலம் கலியுகம் மாறும். அவன் கற்றுக்கொண்டு அவன் மற்றவனுக்கு கற்றுக் கொடுக்கின்ற அத்தகைய தொடர் நிலைகளின் மூலமாகவே கலியுகம் மாற்றப்பெறும். இறுதியிலே மும்மூர்த்திகளின் முதுபெரும் மூர்த்தியான அருட்பெரும் ஆற்றலை தன்னகத்தே கொண்டு காத்து அருள்கின்ற எம்பெருமான் பரந்தாமன் மகா விஷ்ணுவுடைய கரங்களிலே இக்கலியுகம் தவழ்ந்து கலியுகம் நல்நிலையாய் நல் யுகமாக ஓர் நாள் மாறும். அந்நிலைக்காகவே அகத்தியன் தவம் இருக்கின்றோம். இச்சபையில் அகத்தியனோடு சித்தர் பெருமக்கள் தவந்து இருக்கின்றார்கள். இச்சபையிலே என்றும் யாம் அகத்தியன் உரைத்து கலியுகம் நிச்சயம் மாறும் அது என்று என்கின்ற சூட்சமத்தை அகத்தியன் வரும் கால நிலைகளில் இது போன்ற பறைசாற்று சாதன நிலைகளின் மூலமாக இது போன்ற அறிஞன் சான்றோர் ஆன்றோர் தொடுக்கின்ற வினாக்களுக்கு பிரபஞ்ச ஆதி சிவமகா கைலாய சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் விடையளிப்போம் என்று இவ்விடைதனை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்.
அகத்தியமே ஜெயம்.
ரொம்ப மகிழ்ச்சியா. ஒரு புதுமையான முறையில் அகஸ்தியருடைய அருள் வாக்கை நீங்கள் வழங்குறீங்க ஐயா.
கேளுங்க.
நீங்கள் இந்த அருள் வாக்கை வழங்காமல் அவங்க மூலியமாக வழங்குறீங்களே, அது ஏன் ஐயா?
அதோட சூட்சமத்தை வந்து அகத்திய பெருமானே சொல்லுவாங்க. பெருமான்ட்டே கேளுங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா.
நல்வினா இறை சூட்சம சித்தனாக, சிவமகா வாலை சித்தனாக, அகத்தியனின் மறுபிம்பமாக சிவபெருமானுடைய அற்புதமான தோற்றம் தன்னை தாங்கி அமர்ந்து பிரபஞ்ச ஆற்றலை தன்னகத்தே கொண்டுள்ள சித்தன் ஏன் இவ்வினாவிற்கு விடை உரைக்கவில்லை, உடனிருக்கும் சீடன் அகத்தியனை தாங்கி ஏன் உரைக்கின்றான் என்று தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் விடை பகிர்கின்றோம். இவ்வுலகம் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய சூட்சம நிலையினை தாங்கி இருக்கக்கூடிய சித்தனுக்குள் உள்ளிருப்பது உள்ளிருப்பது பிரபஞ்ச ஆற்றல். இப்பிரபஞ்ச ஆற்றலினை தாங்கி அமர்ந்திருக்கின்ற பொழுது அனைத்து விதமான பணிகளையும் சூட்சம பணிகளையெல்லாம் உள்ளுக்குள் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய நினைவு, எம் சீடனுடைய நினைவு, சிவமகா வாலை சித்தனுடைய நினைவானது தவ நிலையில் ஆற்றல் கொண்ட சிவநிலையில் அமிழ்ந்து அவன் உரையாடி கொண்டிருந்தாலும் சூட்சமத்தில் அவன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான் என்பதே இதன் சூட்சமமாகும். இவன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான். நடை பயில்கின்ற போதும் தவம், துயில்கின்ற போதும் தவம், இவன் சீடர்களோடு உரையாடுகின்ற போதும் தவம். இவன் ஒரு நிலையில் இல்லாது அற்புதமான சூட்சம நிலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, இவனிடம் வினா தொடுக்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து ஆற்றல்கள் பலவாறு பொங்கி எழுந்து, பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் எல்லாம் பொங்கி எழுந்து ஆற்றலாய் அத்துணை ஆற்றலும் விடை பகிர நான் நீ என்று முண்டியடித்து போட்டி போட்டுக்கொண்டு இத்தகைய சித்தனை என் நிலையில் எவ்வாறான பதிலினை உரைப்பது, எவர் வந்து உரைப்பது என்கின்ற சூட்சமத்திற்குள் உள்வைத்து அவனுடைய நினைவுகள் எல்லாம், சித்தனுடைய நினைவுகள் எல்லாம் தவ நிலைக்குள் சென்று ஆழ்நிலை மனதிலே அமர்ந்திருக்கின்றான். உரையாடிக் கொண்டிருந்தாலும் அவன் சிவனே, அவன் துயில் கொண்டிருந்தாலும் அவன் சிவனே. சிவம் என்றால் ஓர் சிவம் அல்ல, பல கோடி மடங்கான சிவபெருமானுடைய ஆற்றலையெல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்த சிவமாக அவன் அமர்ந்திருக்கையில் அவர் அமைதியின் சொரூபமாக ஆற்றலின் முழுபிம்ப வடிவமாக அமர்ந்திருப்பார். அவரை சுற்றி இருக்கும் சித்தர்களெல்லாம் கலியுக மாற்றத்திற்குரிய அத்தகைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அகத்தியன் இட்ட பணியை சித்தர் பெருமக்கள் ஆற்றுகின்ற போது இது போன்ற சித்தன் இட்ட பணியை என் போன்ற சீடர்கள் என்றால் இவன் போன்ற சீடர்கள் உடனிருந்து பதிலுரைத்து இத்தகைய கலியுக மாற்றத்திற்குரிய பணியினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே இதன் சூட்சமமாகும். இது சூட்சம விடையாக இருந்த பொழுதும் இதற்குள் இருக்கும் சாராம்சத்தினை ஒவ்வொரு சீடனும் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது சிவம் எப்பணி செய்து கொண்டிருக்கின்றார், சித்தர்கள் எவ்வாறான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை சுற்றி இருக்கும் கணங்கள் எல்லாம் எத்தகைய பணியினை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது என்பதை பல பரிமாண நிலைகளில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரபஞ்ச மகா சபையிலே வந்து தவநிலையில் அமர்கின்றவனுக்கு இவருடைய சூட்சம நிலை புரியும் என்று அகத்தியன் யாம் இதற்கு விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.
ரொம்ப நன்றி ஐயா, விளக்கமாக ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. உங்களுடைய இந்த வாலை சித்தர் மகா சபை வந்து உலகம் முழுக்க உங்களுடைய கிளைகளில் சத் சங்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இப்போ வந்து எந்தெந்த இடங்களில் உங்களுடைய கிளைகளில் சத் சங்கங்கள் நடந்து கொண்டு இருக்கு ஐயா, அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
உலகம் ஃபுல்லாக அப்படிங்கிறது சொல்லு சொல்லுது வந்து சூட்சமத்தில் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மனித கண்களால் பார்க்க முடியாது. அது சிவம் அமர அகத்திய பெருமக்களாக தேவாதி தேவர்கள் சித்த பெருமக்கள்லாம் அமர்ந்து அந்த சூட்சம அந்த நிகழ்வை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க எல்லா எல்லைகளையும். அதை வந்து நம்ம வந்து உணரணும்னா தவ நிலைக்குள்ள சிவநிலைக்குள்ள போனால் தான் அதை உணர முடியும். அது சூட்சம நிகழ்வு. இப்போ இங்கே இருக்காங்கன்னா கூட்டம் இருக்குன்னா கோடான கோடி கூட்டங்கள் இங்கே இங்கே இருக்குது. சித்தர்கள் தேவர்கள் சூழ்ந்து இருக்காங்க. புனித ஆற்றல்கள் வந்து இந்த எல்லையை சூழ்ந்து இருக்குது. இப்போ பேசுனா பிரபஞ்சம் ஃபுல்லாக எதிரொலிக்க, அகத்தியன் பேசையில் பிரபஞ்சம் ஃபுல்லாக உற்று நோக்கக்கூடிய ஒரு நிலை. அதைத்தான் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கிளைச்சபைன்னு இப்போ தான் உருவாகிக்கிட்டு வருது. முதல்ல இங்கே திருச்சியில் உருவாகியிருக்கு. அதோட சீடர்கள்லாம் வந்திருக்காங்க. அது சித்த நிலை அந்த நோக்கி பயணப்படக்கூடிய பூர்வ ஜென்ம தொடர்பாளர்கள் தான் அது அந்த கிளை நிலையை நிர்வகிக்க முடியும். அது இறை தொடர்பாளர்கள் அந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்பி வந்து சரணாகதி அடையவங்களுக்கு கிளைச்சபை கொடுத்துருக்கு. திருச்சியில் உருவாகியிருக்கு. இன்னும் திருவண்ணாமலை, அது பல்லவதேயம்னு சொல்லக்கூடிய சென்னை, கொங்கு தேசம்னு சொல்லக்கூடிய கோயமுத்தூர், இப்படி விஷயங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு இரு மாதங்களில் இன்னும் பெருகிக்கிட்டு இருக்கும். இது பல்கி பெருகிரும். அதற்குண்டான அனைத்து நிலைகளையும் சித்த பெருமக்கள் இயல்பா சூட்சமத்தில் இது விண்ணோக்கி மலர் வளர்ந்துருச்சு இந்த சபை. இதோட ஆற்றல் பிரபஞ்சம் ஃபுல்லாக தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இதோட அத்தகைய ஜோதி ரூபம் வந்து பிரபஞ்சம் ஃபுல்லாக இதோட வெளிச்சம் அடுக்கி இயல்பான நம்ம ஊனக்கண்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. இயல்பான வளர்ச்சி இதுதான். ஒன்று ரெண்டு இடங்கள்ல பெருகிருக்கு. இதில் வந்து இங்கேயா வந்து சீடர்கள்லாம் இருந்து பயணப்படுறது வந்து உங்களுக்கு தெரியும். சித்த மார்க்கத்தில் எப்படி வர முடியும்? சித்தர்கள்லாம் என்ன லேசாக போய் அல்வா சாப்பிட்ற விஷயம் கிடையாது. அதற்கு சில விஷயங்கள் வரணும். பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் இருக்கணும், புரிதல் இருக்கணும், அறிதல் இருக்கணும். சித்தர்களோட அனுகிரகம் கிடைக்குன்னா காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள் மட்டுப்படணும். அப்படி நிலையில் உள்ள சீடர்களாக பார்த்து அவங்களுக்கு கிளைச்சபை கொடுக்கப்படுது.
ஆர்வமுள்ள அந்த பூர்வ ஜென்ம தொடர்பாளர்கள் இங்கே வந்து தொடர்ந்துக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த நிலையில இருந்து அந்த நீர்த்து போக நிலையை அந்த சித்த நிலையை அடைந்து இதே மாதிரி சிவசுபடி, சித்த சுபடி, மகாசுபடி, பிரபஞ்ச நூல் சுமக்கக்கூடிய சீடர்களாக இங்கே அங்கங்கே வளர்ந்துக்கிட்டு வராங்க. சென்னை எல்லையில், இங்கே திருச்சி எல்லையில், அப்படி அங்கங்கே சூட்சமாக வளர்ந்துட்டு வராங்க. அதெல்லாம் முழு வளர்ச்சி ஆன பிறகு தான் இங்கே உலகிற்கு அறியப்படுத்தப்படும். இந்த நூலோட பரிணாமம் இன்னும் பல பே பாசைகளையும் பல மொழிகள் பேசக்கூடிய எல்லைகளையும் இதோட சீடர்கள் பெருக போகிறாங்க. அது பல மொழிகள், பல பல மொழிகள் இருக்குல்ல உலக அளவில், நம்ம இந்திய அளவில், நம்ம இந்த நிலைகளில் உள்ள ஆங்காங்கே உள்ள மாகாணங்கள் தோறும் இங்கோட சீடர்கள்லாம் பெருக போகிறாங்க. அது கூடிய விரைவில் அ அதற்குண்டான விஷயங்கள்லாம் சித்தர்கள் நடப்பாங்க. எந்தெந்த நேரத்தில் எப்படி நடக்கும்னு அந்த விஷயங்கள் நடக்கும். இதான். வேறு வேறு இதை பற்றி விளக்க உரைகள் எதுவும் வேணுமா?
போதும்யா, ரொம்ப நன்றி. மீண்டும் பல சந்தேகங்களுக்கு உங்கள்கிட்ட விளக்கம் பெறுறேன் ஐயா.
ம்
இப்போதைக்கு இது போதும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட விடை விட்டுக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
அகத்தியத்தை எல்லாம் வணங்கி நிற்கல அகத்திய பெருமான் அந்த வீட்டு.
வணக்கம். ரொம்ப நன்றி ஐயா உங்களுடைய விளக்கங்களுக்கு. மீண்டும்.
இறைமகா சூட்சம நிலையிலிருந்து உரைத்த அற்புதமான விடைகளை பறைசாற்றும் நிலைக்கு வந்தமர்ந்து ஆற்றலாக எம்மோடும் சித்தனோடும் உரையாடிய இறைமகா சூட்சம சபையினுடைய தொடர்பாளரே, உமக்கும் யாம் நன்றி தெரிவித்து அகத்தியன் அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆழி தாண்டி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து சபையினை உற்று நோக்குகின்ற அத்துணை சீடர்கள், தொண்டர்கள், சேவர்கள் யாவர்களுக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி கொடுத்து விடைபெற்று அமர்கின்றோம். ஓம் நமச்சிவாய.
சிவாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.